வந்துட்டாரு வந்துட்டாரு தமிழ்நாட்டின் சீமான் துரை, பிரபாகரன் பிள்ளைகளாய் களத்தில் இறங்கி போராடி.
அதுக்கப்புறமா வந்து நீங்க அவருக்காக பாடின பாடல் அவர்கிட்ட பாடி காட்டினீங்களா?
ஆஹ் அவர்கிட்ட பாடி காட்டின அப்புறம் இன்னொரு பாடல், ரெண்டாவது பாடல் வந்து போடுங்கம்மா ஓட்டு நீங்க நாம் தமிழர் கட்சிக்காக சின்னத்தில போடுங்கம்மா, வாராரம்மா நம்ம தம்பி seeman புலி, அவர் வரவேற்க தமிழகமே நீயும் விழி. இந்த கட்சியோட சின்னத்தை மறைச்சது மிகப்பெரிய வலியை. ஏன்னா ரெண்டு பாடலுமே சீமானுக்கு ஓட்டு போடுங்க, விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. இந்த பாடல் நாளைக்கு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிடுச்சுனாக்க
நிறைய நடிகர்களும் வந்து கட்சி ஆரம்பிச்சாங்க. அப்போ ஏன் வந்து நீங்க அவங்க கூட எல்லாம் வந்து பெரிதளவுல பார்க்கணும்னு உங்களுக்கு தோணலையா?
டிஆர் கட்சி ஆரம்பிச்சாரு, அவர்கிட்ட கொள்கை இல்லை. அப்புறம் சரத்குமார் கேவலமா வந்து தன்னோட கட்சியை கொண்டு பிஜேபியில இணைச்சிட்டேன்னு சொல்றாரு.
seeman அவர்கள் இவ்வளவு பெருசா வளருவாருன்னு
வருவார் வருவார். நெய்வேலி பிரச்சனைக்காக போறாங்க. அங்க சிலர் பேசின பேச்சுல தரமான பேச்சு இவரோட பேச்சு, சீமானோட பேச்சு.
திரு seeman அவர்களுடைய பேச்சு. Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க மோகன் என்ற அப்துல்லா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நாம் தமிழர் கட்சிக்காக பாடல்லாம் வந்து பாடி இருக்கிறீங்க. முதல்ல இந்த மோகன் என்கிற அப்துல்லா, இது இரண்டுமே வந்து ஹிந்து முஸ்லீம் பெயரா இருக்குதே சார்.
ஒரு டிஆர்ஆல தான் நான் சென்னைக்கு வந்தேன். அந்த டிஆர் வசனத்தோட நான் என்னோட விஷயத்தை ஆரம்பிக்கிறேன். மயிலாடுதுறை என்று பெயர் பெற்ற மாயவரத்தில் மங்கையர்கள் காலேஜ் தாவணிகள் சாலை ஓரங்களில் கலர் கலராய் நின்று கவிதை பாடும் அழகை கண்டு ரசித்து காதலித்து காதல் தேகம் எழுந்த காதல் தியாகி ஏ எம் அப்துல்லா நான் தான் மோகன் என்கின்ற அப்துல்லா.
நீங்க எப்ப சார் seeman அவர்களை வந்து மீட் பண்ணீங்க?
சீமானன் வந்து அவரோட திறமைகளை வந்து அங்க உட்காந்து பேசுவாங்க. இந்த மாதிரி அசிஸ்டன்ட் வந்திருக்காரு, சூப்பரா கதை சொல்றாரு, சூப்பரா சொல்றாரு, இவர்கிட்ட நம்ம பாரதி ராஜாட்டெல்லாம் கதை சொல்லி ஓகே பண்ணிட்டாரு அப்படிம்பாங்க. அப்புறம் மணிவண்ணன் அசிஸ்டண்டா இருக்காங்க. அப்ப மணிவண்ணன் சாரை எப்படியாவது பிடிக்கணும் போது ராணி என்ன பக்கத்துல அப்படியே நடந்து போறது, மணிவண்ணன் சார் ஆபீஸ்ல நிக்கிறது. அப்படி பார்த்தா அங்க பார்த்தா சீமான் இன்னும் ரெண்டு மூணு பேர் அங்கெல்லாம் நிற்பாங்க. இப்படி வந்து அவர் மேல வந்து எனக்கு, ஏன்னா தமிழ்ல பேசுவார்,
உங்க கூட அவர் எந்த அளவிற்கு நட்பா இருந்தார்?
இல்ல வாடா போடாங்கிற அளவுக்கு என்னை வந்து அன்பை வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் ஸ்டோரி ரைட் ஆயிட்டு டைலாக் ரைட் ஆயிட்டு அவர் ஆபீஸ்ல இதுல நம்ம கோவை சார்லா வீடு பக்கத்துல இருந்து அங்க போய் அடிக்கடி பார்ப்பேன். அது சந்தர்ப்பம் நான் ஒரு படமாவது உங்கள்கிட்ட ஒர்க் பண்ணணும்னா அப்படின்லாம் பேசுவேன். எங்க அப்துல்லா நிறைய பேர் இருக்கானுங்க, யாருக்கு சோறு பண்ண இருபது பேர் இருக்கானுங்க, இருபது பேரும் நான் வளர்த்துட்டு தான் இருக்கேன், ஒன்னு பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னாரு. அப்ப தம்பி படம் டைரக்ட் பண்றாரு. அந்த தம்பி படத்துக்கு நாங்க தான் சீப்பு. என்னோட ஃப்ரெண்டு வந்து செல்வம்னு ஒருத்தர், நானு இன்னும் இளங்கோன்னு ஒருத்தர், சீமானனுக்கு பர்சனல் ப்ரொடக்ஷன்.
இளங்கோட்டு. நாங்கள் சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கேரியெல்லாம் கட்டியெல்லாம் வச்சிருவேன். அந்த இளங்கோட்ட அப்புறம் பிரிச்சு வச்சிருவாரு. பிரிச்சு வச்சுட்டோன்னே அண்ணன் என்ன செய்வாரு, ஏய் நீ சாப்பிட வைப்பாரு. அவருக்கு சப்ளை பண்ணிட்டு தான் சாப்பிடணும். ப்ரொடக்ஷனோட உதவியாளருங்கிறது அப்படிதான். எந்த விஐபி எந்த டேரக்டர்னாலும் சப்ளை பண்றவங்களுக்கு அவங்களை முடிச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. ஆனா அந்த இளங்கோர் என்ன பண்ணுவாங்கன்னா, தட்டை கொடுத்தாரு, ரெண்டு இட்லி வைப்பாரு, சட்னி வைப்பாரு, அவரும் தட்டை எடுத்து இட்லி வந்து வச்சிருவாரு. அப்ப நின்று சப்ளை பண்ணும்ல, அப்ப நான் நின்று சப்ளை பண்ணுவேன். அது மாதிரி மத்தியானம் சாப்பாடு, மத்தியானம் அண்ணா ரைஸ் வேணுமாண்ணா, ஏய் பாய் கோவம் வந்துடும் சோறுன்னு சொல்லிட்டா பாரு. ஷூட்டிங் ஸ்பாட்ல ரைஸ் பண்ண, அண்ணா வாட்டர் வேணுமா?
அதுல கூட வந்து அவர் ஆங்கிலத்தை பெரிதா பயன்படுத்த மாட்டாரு.
ஆமா ஆமா வாட்டர் வேணுமாடா, ஆ அண்ணா வாட்டர் வேணுமா, தூக்கி அடிச்சிருவேன் கேமரால. அப்படி எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. செல்லமா சொல்றேன், தண்ணி வேணுமான்னு கேட்டா அப்படிம்பாரு. இதெல்லாம் வந்து ரொம்ப எனக்கு இதாயிடுச்சு. அந்த படம் ஃபுல்லா ஒர்க் பண்ணேன். நிறைய அனுபவங்கள், வடிவேலுக்கு அதெல்லாம் இருக்கு, அது வேணாம். அப்ப என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, படம் முடிஞ்சு படம் ஹிட்டு, தம்பி படம் ஹிட்டு. காமராஜர் காலில் நூறாவது நாள் சீல்டு கொடுக்குறாங்க. சீல்டு கொடுத்தோன்னா நானும் முன்ன வருஷத்துல நானும் போய் எல்லாம் தண்ணிகள்லாம் எடுத்து கொடுத்து சீல்டா பேருகெல்லாம் எடுத்து வைக்கிறது. அப்படி இருக்கும்போது என் பேரை காணும், இளங்கோ பேரு இருக்கு, செல்வங்கிற பேர் இருக்கு, என் பேர் இல்லை. எனக்கு பயங்கரமா அழுக வந்துச்சு. அப்ப ஐந்து கோவிலின்னு கோடை போய் இருக்காரு, அவர்கிட்ட போய் என்ன சார் எனக்கு இல்லைன்னு. அப்படியா, யாரு யாரு யார் செஞ்சிருப்பா, இல்ல பேர்லாம் எழுதி கொடுத்துருந்தேன். அப்புறம் ஜெகதீஷ் பர்ணம் கட்சியில் இருக்கார்ல, அவரு அவரு இருப்பாரு.
ஜெகதீஷ் பாண்டியன் அவர்கள்.
அவரு வந்து ஆர்ட் டைரக்டர், அவங்க இருப்பாங்க.
ம்.
எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. போய் டக்குன்னு போயிட்டு, ஆனா எனக்கு ஒரு சீல்டு இல்லைன்னா அப்படின்னு அப்படியே திரும்பி பார்த்தாரு. ஏ தயாரிப்பு நிர்வாகி, அவர் பேர் வெங்கட் மாணிக்கம், இப்போ ஏஜிஎஸ்ல ஒர்க் பண்ணாரு.
ம்.
அப்புறம் மாரியப்பன் சாரு, இவங்களா இவனும் வேலை செஞ்சான்ல, ஏன் அவனுக்கு சீல்டு இல்லை, சீல்டை கொண்டாங்க அப்படின்னாரு.
ம்.
சீல்டை கொண்ட கொடுத்து அவர் போட்டோ எடுத்தாரு இல்ல, அப்ப நான் செத்துட்டேன்.
அந்த போட்டோ இப்போ உங்ககிட்ட இருக்கா சார்?
இல்ல அதெல்லாம் நிறைய பேர் தூக்கிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். வீட்டுல போட்டோ கூட பிரிண்ட் போட்டு வச்சிருப்போம். வீட்டுக்கு வரவங்க ஊருக்கு போனாக்கா எல்லாத்தையும் எடுத்துட்டு போடுவாங்க.
சார், இப்போ அந்த ஒரு படத்துல ஒர்க் பண்ணதுக்கு அப்புறமா அடுத்து seeman அவர்கள் கூட எப்படி உங்களோட பயணம் தொடர்ந்ததா?
ஆஹ் அந்த காலகட்டத்துல வந்து அவருக்கு மேரேஜ் நடந்துச்சு இல்லைங்களா, அந்த மேரேஜுக்கு நான் போகணும். நந்தன திடல்ல ஒரு லட்சம் பேர் கூட்டம். நான் பைக்ல போறேன். நான் பைக்ல போறேன்னாக்க என் பொண்ணு என் மனைவி மூணு பேர் போறோம். போனோடனே எல்லாரும் போட்டோ எடுத்திருக்காங்க. ஃபுல்லா அங்கெல்லாம் விடுதலை புலி மாதிரியே நின்றுட்டாங்க எல்லாருமே. பாதுகாவலர் ஃபுல்லா அதே தான். எனக்கு அப்படிதான் எல்லாம் வாக்கி டாக்கில பேசிட்டு இருந்தாரு. அப்ப என்னை பார்த்தாரு இல்லைங்க, அவ்வளவு கூட்டத்துல அப்துல்லா அப்படின்னாரு. விஐபியில போனேன் நான், சென்ட்ரல் கோச்சில் போனவன் விஐபி கோச்சில் போயிட்டு ரெண்டு போட்டோ எடுத்து அப்படியே கல்யாண வீட்டுல போட்டு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டு வந்தேன். ஏய் சாப்பிட்டு போண்டா, நீ செஞ்ச உப்பு கறி அப்படியே இருக்குடா பாரு. எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, இந்த நம்ம ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லைங்களா, வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன், அது கட்டிட்டு இருக்காங்க.
ம்.
அங்கதான் வந்து நம்ம ஊரை வந்து மணிவண்ணன் சார் வந்து பைய மாட்டிட்டு நிப்பாரு. மாதவன் வந்து இந்த டைலாக் பேசுவாரு. ஏய் நீ யாருடா, சொல்லுடா, நீ சொல்லுடா பாருல. அன்னைக்கு உப்பு கறி வேணும்ட்டாரு.
ம்.
அப்ப செல்லப்பான்னு செட் அசிஸ்டன்ட் அவரு போய் ஒரு நாட்டுக்கோழி பிடிச்சிட்டு வந்து வெங்காயம் எங்கெல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் நான் தானே வாங்கிட்டு பர்ச்சேசிங் வாங்கிட்டு வந்து உப்பு கறி செஞ்சா எல்லாம் புகை பிடிச்சிருச்சு. அதை சாப்பிட்டார் இல்லைங்களா, அதை வந்து இங்க சொல்றாரு, ஏய் நீ செய்ய நீ செய்யற உப்பு கறி இருக்குடா அப்படின்னாரு. அது மாதிரி சாப்பிட்டுட்டு நம்ம மனோஜ் கே ஒரு பாரதி இருக்கார்ல, இவங்கெல்லாம் வச்சு எல்லாம் ஸ்டிப்பெல்லாம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு வண்டி எடுத்துட்டு போறேன், ஃபோன் வந்தது. வந்து படியில ஏற போறேன் சார், இதுல ஏற போற ரோட்ல ஃபோன் வந்தது. பார்த்தா மனோஜ் சார். அப்ப ரொம்ப நட்பா இருந்தாரு. அப்துல்லா எங்க இருக்கீங்க? இதோ இருக்கேன் சார். வா திரும்பி வா அப்படின்னாரு. திரும்பி போனாங்க. ஒரு இருபத்தஞ்சு கிலோ பை இருக்குல்ல, நம்ம இந்த பை அரிசி பை, அந்த பை ஃபுல்லா கறி, வெறும் உப்பு கறி அள்ளி கொட்டி தூக்கிட்டு போய் ஊருக்கெல்லாம் குடுறா அப்படின்னாரு. நினைச்சு பாருங்க, இருபத்தஞ்சு.
அந்த நேரத்துல அது ரொம்ப பெரிய ஒரு விஷயம்.
ஆமா, எல்லாம் பழங்க வரவங்கள போற வண்டியெல்லாம் மறைக்கிறது, பழங்கள்லாம் உள்ள வண்டியில வைக்கிறது, போறவங்களாம் கூப்பிட்டு தலைக்கறி வைக்கிறது கொட்டி. இது சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் நடந்துச்சு. அந்த பார்த்து ரொம்ப எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. நிறைய முஸ்லீம் வீட்டுல பாத்திருக்கேன், வச்சிருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்டா இருந்த நம்மளை வந்து இந்த அளவுக்கு மதிக்கிறாரு அப்படிங்கிறதுனால எனக்கு ரொம்ப இன்வால்மெண்ட் ஆயிட்டு. அப்புறம் கறியை எடுத்து போயிட்டு வீட்டுல பத்து இருபது வீடு என் தெருவில், இருபது வீட்டுக்கு ஆட்கேர் பாக்ஸ்ல கிண்ணத்துல போட்டு போட்டு எல்லாரும் என்னென்ன seeman எனக்கு கல்யாணம், seeman எனக்கு கல்யாணம்னு
ஆனா அன்னைக்கு நினைச்சீங்களா சார் இப்படி திரு seeman அவர்கள் இவ்வளவு பெருசா வளருவாருன்னு நினைச்சீங்களா?
வருவார் வருவார் வருவார். ஏன்னா சில பேருக்கு சில எண்ணங்கள் இருக்குமா, அந்த எண்ணங்கள் வந்து அவங்க நடைமுறையும் அவங்க பேசுற பேச்சு சிந்தனையும் நமக்கு ரொம்ப மிகப்பெரிய வலிமையை கொடுக்கும். அந்த வலிமையில வந்து நான் இதுக்கு போறேன், அந்த நெய்வேலி பிரச்சனைக்காக போறேன். நானும் பஸ்ல போறேன் இல்லைங்களா. அங்க சிலர் பேசின பேச்சுல தரமான பேச்சு இவரோட பேச்சு தான், சீமானோட பேச்சு தான்.
திரு seeman அவர்களுடைய பேச்சு.
அப்ப என்ன நம்மள்ட்ட பேசுறோம் அதுதான் அங்க கொண்டு வராரு.
சார், இப்ப நீங்க நிறைய முன்னணி நடிகர்கள் கூட எல்லாம் வந்து ஒர்க் பண்ணதா சொன்னீங்க. நிறைய நடிகர்களும் வந்து கட்சி ஆரம்பிச்சாங்க. அப்போ ஏன் வந்து நீங்க அவங்க கூட எல்லாம் வந்து சேரணும், அவங்கள பெரிதளவுல பார்க்கணும்னு உங்களுக்கு தோணலையா?
கரெக்டு தான். டிஆர் எங்க ஊர் தான், அவர் கட்சி ஆரம்பிச்சாரு. அவர்கிட்ட கொள்கை இல்லை, அந்த கட்சியில் நான் சேரல, புரிஞ்சுட்டீங்களா? அதுக்கப்புறம் பாக்கியராஜ் சார்கிட்ட சேர சொன்னாங்க, அதுக்கிட்டையும் சேரல. அப்புறம் சரத்குமார் இன்னைக்கு பாருங்க கேவலமா இருக்கு. இன்னைக்கு நீ கேட்டீங்க நான் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். கேவலமா வந்து தன்னோட கட்சியை கொண்டு பிஜேபியில இணைச்சிட்டேன்னு சொல்றாரு. அந்த கட்சி கொடி எங்க தெரியுமா, நம்ம ஜெமினி காம்ப்ளெக்ஸ் இருக்குங்களா, அது பக்கத்துல ஒரு சேட்டு வீடு, அங்கதான் வந்து கிளைமேக்ஸ் எடுக்கிறோம். நான் அதாவது நம் நாடுன்னு ஒரு படம், அந்த படத்துல அப்ப எல்லாம் ஏற்பாடு எல்லாம் பண்ணிக்கிட்டு எல்லாம் அவருக்கு தனியா எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். கொடியெல்லாம் ஏற்றியாச்சு, எல்லாம் பிடிச்சாச்சு, பேட்டியெல்லாம் கொடுத்தாரு. கிளம்பும் போது அப்துல்லா அப்துல்லா வாங்கன்னாரு. என்ன கட்சியில சேர்ந்துரு, மாவட்டத்துல என்ன போட்டு கொடுக்குறாங்க. எப்படி அவரை எனக்கு தெரியும்னு கேட்டீங்கன்னா, அதிகாலை சுபவலன்னு ஒரு படம், அந்த படத்து ஃபைனான்சரு வில்லன், அதுதான் அகத்தியன் பண்ண படம், ஃபர்ஸ்ட் படம். அந்த படம் டிராப் ஆயிடுச்சு. அப்பையில இருந்து பல படங்கள்கிட்ட நான் அவர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன். ராவுத்தர் பிலிம்ஸ்ல இருந்து தாய்மொழி ஹீரோ அவர் தான், அதுல நான் சீஃப். கேப்டன் முருகன் அவர் தான், அதுல நான் ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட். இப்படி ஒரு பதினேழு படங்கள் ரவிக்குமார், டைரக்டர் ரவிக்குமார் படம் வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுல உரிமையா கூப்பிட்டு என்ன கட்சியில் சேருனாரு. எனக்கு வேண்டாம், கட்சியில வேண்டாண்ணே, எனக்கு பிடிக்கல. நான் என்னைக்காவது வருவ, அன்னைக்கு நான் பிஸியா இருப்பேன், அப்ப பாத்துக்கலாண்ணே அப்படின்ட்டேன். அப்படி உள்ள காலகட்டத்துல இந்த போட்டோ எடுத்த இல்லைங்களா, அண்ணன் கூட போட்டோ, இது ஒரு ரெண்டு வருஷமா நான் தேடி தேடி பாக்குறேன், கண்டுபிடிக்க முடியல. அப்ப அண்ணன் இப்ப மாநில ஒருங்கிணைப்பு சார் ராஜேந்திரன் இருக்காரு, அவரு வாக்கிங் வருவார் சிவன் கோவில் பார்க்கல. அப்ப என்னோட ஃப்ரெண்டு சிசர்மன், அவர் காமெடி நடிகர், கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு.
ம்.
அவரு என்ன பண்ணிட்டாரு, டேய் இந்த கட்சியிலும் சேர மாட்டேன், அந்த கட்சியிலும் சேர மாட்டேன், seeman கட்சியில சேர்றா, நீ நிறைய பேசல, அவர் கூட ஒன்னா போயிடுறா அப்படின்னாரு. அதனால நான் பாடல் எழுத ஆரம்பிச்சேன். திரு பாடல் எழுதியிருக்கோம், சீமானரை பத்தி ரெண்டு பாடல் எழுது, ஒரு பாடல் எழுது, பாடல் எழுத ஆரம்பிச்சேன்.
திரு seeman அவர்களுக்காக எழுதின முதல் பாடல் என்னது சார்?
முதல் பாடல் வந்து மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனல்ல போட்டீங்கன்னா வரும்.
ம்.
அதுல அங்க உள்ள நிர்வாகிட்டெல்லாம் பாடி காட்டி அவங்கள்ட்ட எல்லாம் டியூன் போட்டு காட்டி அதுக்கப்புறம் தான் ரெக்கார்ட் பண்ணேன்.
அதுல ஒரு சில வரிகள் எங்களுக்கு பாடி காட்டுங்க.
போடுங்கம்மா ஓட்டு நீங்க நாம் தமிழர் கட்சிக்காக விவசாயி சின்னத்தில போடுங்கம்மா, வாராரம்மா வாராரம்மா நம்ம தம்பி seeman புலி, அவர் வரவேற்க தமிழகமே நீயும் விழி. இந்த மாதிரி வரும் ஃபுல் சாங் அது இருக்கும். அந்த சாங் நல்லா பரபரப்பா இருந்தது. ஆனா அண்ணன் கிட்ட போய் சரியான முறையில சேர்க்கறதுக்குரிய சூழ்நிலையில அவ வளர்ச்சி வந்து ரொம்ப அதிகமா போயிடுச்சு. அப்ப வந்து நம்ம அப்துல் ரஹ்மான்ட்டு ஒரு கவிஞர் இருக்கா இல்லைங்களா, அவருக்கு முதலாம் ஆண்டு நினைவு வைக்கும்போது ஆர்கே ஸ்டுடியோல நான் போயிட்டு ரெண்டு மூணு உறவுகளை அண்ணன்கிட்ட சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன்.
அப்துல் ரஹ்மான்.
அப்ப பெப்சி பிரச்சனையை அண்ணன்கிட்ட சொல்றேன், அண்ணா நீ நீங்க எடுத்து சொல்லுங்கண்ணே, இது மாதிரி சொல்லிட்டு இருக்காப்புல யாரு விஷாலு, நீங்க எடுத்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கிடைக்கும். இல்ல விஷயமும் புரியாதாங்க, நான் எது பேசினாலும் என்னை போட்டு பிச்சிடுறாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா பண்ணுவோம், வேற ஆளுங்க மூலமா செய்வோம், பேட்டிலாம் கொடுக்குவானா அப்படின்னு.
ம்.
அதுல இருந்து போகும்போது வரும்போதெல்லாம் சில விஷயங்களை என் மனைவிக்கு வந்து கவுன்சிலர் சீட்டு கொடுத்தாரு.
ம்.
முதல் கவுன்சிலர் வந்து நாம் தமிழர் கட்சி, என் மனைவிக்கு சீட்டு கொடுத்தாங்க, முகதீன் பாத்திமா, அவங்களுக்கு சீட்டு கொடுத்தாங்க.
ம். உங்க மனைவி பேர் என்ன சார்?
அப்ப அண்ணன் மேல எனக்கு ரொம்ப இத்தனை பேர் இருக்கும்போது அப்படின்ட்டு நின்னேன்.
மரியாதை ஆயிடுச்சு
ரொம்ப பாக்குற இடத்துல கையை போட்டு போட்டோ எடுக்கிறது, கிண்டல் பண்றது, அடிக்கிறது, அது எல்லாம் திட்டுறது எல்லாம் பண்ணுவோம், அதெல்லாம் பார்த்துக்கிட்டு
சார். அதற்கப்புறமா வந்து நீங்க அவருக்காக பாடின பாடல் அவர்கிட்ட பாடி காட்டுனீங்களா?
ஆஹ் அவர்கிட்ட பாடி காட்டின அப்புறம் இன்னொரு பாடல், ரெண்டாவது பாடல் வந்து வந்துட்டாரு வந்துட்டாரு தமிழ்நாட்டின் seeman துரை பிரபாகரன் பிள்ளைகளாய் களத்தில் இறங்கி போராடி, ஓ ஓட்டு பட்டிய பார்த்து உன் விரல கொஞ்சம் மாத்து, விவசாயி சின்னத்தில பத்தானையும் அழுத்து, அந்த மாதிரி. அது அண்ணன்கிட்டே மேடையிலேயே கலந்துரையாடல் நடக்கும்போது பாட்டை கொண்டு அண்ணன்ட்ட கை பார்த்து அவர் வந்து சூப்பரா இருக்கு அப்படின்னு கையை கொடுத்து பாராட்டினாரு. அப்புறம் கார்ல ஏறும்போது அண்ணன் பண்ணியிருக்கானே அப்படின்னு, சரி செந்திலுக்கு அனுப்பி பாட்டை நான் பாக்குறேன்னாரு. எல்லார்ட்டையும் அனுப்பிச்சிட்டேன். மரத்தமிழ் வேந்தனுக்கு அனுப்பிச்சிருக்கேன், ஜெகதீஷ் அண்ணனுக்கு அனுப்பிச்சிருக்கேன், இவங்களாம் மாநிலத்தில் இருக்கிறவங்க, அப்புறம் நம்ம தென்னரசு அண்ணன், சார் ராஜேந்திரன் அண்ணன், இவங்க எல்லாருக்கிட்டையும் அந்த பாடல் போய் சேர்ந்திருக்கு. ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் பார்த்துருக்காங்க.
இப்ப நாம் தமிழர் கட்சிக்காக நீங்க எத்தனை பாடல்கள் வந்து பாடிருக்கீங்க?
பாடல் நிறைய எழுதியிருக்கேம்மா, நிறைய வச்சிருக்கேன்.
ஒரு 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 குறிப்பிட்டு இவ்வளோ பாடல்கள் அப்படின்னா?
ரெண்டு பாடல் தான் வந்து நிறைய இருக்கு. இந்த ரெண்டு பாடல் தான் ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ணதுன்னா பாடலாம், இது இன்னொன்னு வந்து பாடக்கூடாது.
சரி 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 சரி.
இன்னும் வந்து அது இன்னும் டீ எல்லாம் செட் பண்ணணும். எனக்கு யாராவது கொண்டு சேர்த்தாங்கன்னு வச்சுங்களேன்.
நீங்க திரு seeman அவர்கள் கிட்ட நீங்க சொல்லியிருக்கலாம்ல இந்த மாதிரி.
இல்ல இது வந்து இப்ப முன்னாடி வந்து ஸ்ட்ரைட்டா போய் பேசின காலம் இருக்கு இல்லைங்களா, அது அப்படியே மாறி போச்சு. இப்ப மாநிலத்தில் சொல்லணும், மாவட்டத்தில் சொல்லணும், இவங்க தான் கொண்டு போய் நாங்க சேர்க்கணும். அவங்க நினைச்சிட்டாங்கன்னா இந்த பாடல் ஹிட் ஆயிடும். ஒரு நாலு ஸ்டேஜ் ப்ரோக்ராம்ல அண்ணன் வர்றதுக்கு முன்னாடி ப்ரோக்ராம் பண்ணுவாங்க, பாடல் போடுவாங்கல்ல, அதுல தட்டி விட்டாங்களே பாடு ஹிட் ஆயிடும். ஒரு ரெண்டு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி காளியம்மா அம்மா எங்க மயிலாடுதுறைக்கு வந்திருக்காங்க. அங்க ஒரு இடத்துல என்னோட பாடல் போடி ஓடிட்டு இருக்கு. என் ஃப்ரெண்டு, மாமா உங்க பாட்டு ஓடுது மாமா. அங்க அங்க வந்து போடும்போது நம்ம பிறந்த ஊரு நம்ம பசங்க எவனாவது யூடியூப்ல பார்த்துட்டு, ஏன்னா எல்லாரோட யூடியூப் என்கிட்ட இருக்கு, லிங்க் அனுப்பியிருப்பா பார்த்துருப்பாங்க. ஆனா இங்க நம்ம விருகை பகுதியில வந்து இத்தனை பேர் இருந்து இத்தனை பேர் பார்த்து என்னோட பாடலை கொண்டு சரியான முறையில சேர்க்கல. ரெண்டு மூணு முறை எடிட் பண்ணி, யார் தெரியுங்களா எடிட்டர் எனக்கு, நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, நம்ம ராஜ்கிரண் இருக்காரு இல்லைங்களா, ராஜ்கிரனுக்கு முதல் மனைவிக்கு பிறந்த ரெண்டு பொண்ணு, அவங்க கீழக்கரில் தான் இருக்காங்க.
ம். ஆமா சார். ம்.
இது வந்து ரெண்டாவது மனைவிக்கு பிறக்கல, வளர்ப்பு பொண்ணு, அது ஒரு வேற கதை.
ம். ம். ம்.
அந்த பொண்ணு வந்து எனக்கு எடிட் பண்ணி கொடுத்தது ஒரு பத்து வீடியோ கிட்ட. இல்ல seeman கட்சி பாடலை நான் பண்றேன் அப்படின்னு.
ம்.
என்ன வருத்தம்னு கேட்டீங்கன்னா, இந்த கட்சியோட சின்னத்தை மறைச்சது மிகப்பெரிய வலியை கொடுத்துச்சு. ஏன்னா ரெண்டு பாடலுமே சீமானுக்கு ஓட்டு போடுங்க, விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னேன்.
ம்.
இந்த பாடல் நாளைக்கு இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிடுச்சுனாக்கா இது தப்பான பாடல் ஆயிடும்.
ம்.
வேற சின்னத்தை கொடுத்தாங்க. உள்குத்து வெளிக்குத்து அரசியல் சூழ்ச்சி எதிரிகள் இருக்காங்க. எல்லாரும் இனி வரும் காலங்களை நாளைய தலைமுறை நாளைக்கு வந்து சீமானோட வழியில தான் அத்தனை பேரும் போவாங்க, அத்தனையும் நடக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் மாதிரி எனக்கு தெரிஞ்சு அசிஸ்டண்டரா இருக்கும்போது நீங்க தலைவராக இருக்கும்போது கொள்கையோட இருக்கிறது ஒரு ஆள் கிடையாது. அவர் படிக்கிற புத்தகங்களை வந்து படிக்க ஆள் கிடையாது. மேடையில வந்து ஒரு மணி நேரம் தண்ணி குடிக்காம பேசின எந்த ஒரு தலைவரை நான் பார்த்து கிடையாது. அவரோட சொல்ல கேட்டு இன்னைக்கு வர இளைஞர்கள், மற்ற கட்சிக்காரங்களாம் என்ன கூட போன்ல எல்லாம் மிரட்டியிருக்காங்க, என் தெருவாண்டே பிரச்சனை நடந்திருக்கு. அதையெல்லாம் மீறி ஒரு சீட்டு எம்பி சீட்டோ இல்ல ஒரு சீட்டு எம்எல்ஏ சீட்டோ வந்தாலும் அவர் அடுத்த தலைமுறைக்கு புரட்சியாளரா அவர் தான் இந்திய நாட்டுல. உலக நாட்டுல சேகுவாரா அவங்க இவங்கெல்லாம் இருக்காங்க நிறைய பேர், எனக்கு தெரியாது வச்சுங்களேன். இந்திய நாட்டுல நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman ஒரு சீட்டு வந்துட்டா கூட அதன் பிறகு அவர் வந்து புரட்சியாளர் தான். இந்த மண்ணை ஆளக்கூடிய தகுதி அத்தனையும் அவருக்கு இருக்கு.
மேலும் நிறைய பேசலாம். இன்று எங்களோட இணைஞ்சிருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
நன்றி, மகிழ்ச்சி.